Praise the Lord. இந்த நாளிலே நம் சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி நான்காம் அதிகாரம் பக்கம் எழுநூற்று இருபத்தி மூணு. சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே.
உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் எப்பொழுதும் உம்மை போற்றுவார்கள்.
உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள்.
அவர்கள்
அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனில் தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள்.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தைக் கேளும். யாக்கோபின் தேவனே, செவிகொடும்.
எங்கள் கேடகமாகிய தேவனே, கண்ணோக்கமாயிரும். நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும்.
ஆயிரம் தலை பார்க்கிலும் உமது வாசமாயிருப்பது ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஆலயத்தின் வாசல்களில் காணப்படுவதை தெரிந்து கொள்வேன்.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர். கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருள்வார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார்.
சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
Praise the Lord. இந்த நாளிலே நாம் சங்கீதங்களின் புஸ்தகம் அந்த எண்பத்தி நான்காம் அதிகாரத்திலே பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
சேனைகளின் கர்த்தாவே,
சேனைகளின் கர்த்தாவே,
உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். Praise the Lord. சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. இங்கே இந்த சங்கீதத்தை எழுதினவர் கோராகின் புத்திரர் என்று சொல்லப்படுகிறது. சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறவர்கள் எல்லாம் பாக்கியவான்கள். Praise the Lord. நாம் கர்த்தரை நம்பியிருப்போம் என்றால் நிச்சயமாய் நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். Praise the Lord. Praise the Lord. இன்றைக்கு அநேகர் தம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்களை நம்புகிறோம், உறவுகளை நம்புகிறோம், நம்மிடத்தில் இருக்கிற பொருட்களை நம்புகிறோம், நம்மிடத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை பணங்களை நம்புகிறோம், நம்மிடத்தில் இருக்கிற அந்தஸ்துகளை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி நாட்களில் இந்த மனிதர்கள் நமக்கு உதவி செய்வார்கள், கடைசி நாட்களில் இந்த உறவுகள் நமக்கு வருவார்கள், நமக்கு பிரச்சனை போராட்டங்கள் என்றால் இந்த உறவுகள் வருவார்கள், நம்மிடத்தில் இருக்கிற பணம், பொருள், அந்தஸ்து இவைகள் எல்லாம் நமக்கு ஆபத்திலே உதவும் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாய் ஒன்றும் நமக்கு உதாவ உதவாது. நாம் பூமிக்கு வரும் பொழுது ஒன்றையும் கொண்டு வந்ததில்லை, இங்கிருந்து போகும் பொழுது ஒன்றையும் கொண்டு போவதில்லை.
Lord. Praise the Lord. கடந்த நாட்களிலே, கடந்த வருடங்களுக்கு முன்பாக அந்த கொரோனா அந்த பீரியடில நாம் பார்க்கும் பொழுது எத்தனையோ பெரிய பெரிய அந்தஸ்திலே இருக்கிற மனிதர்கள், உயர் பதவியிலே இருக்கிற மனிதர்கள், உயர்ந்த நிலையிலே இருக்கிற மனிதர்கள் எல்லாம் அந்த கொரோனா வைரஸிலே பாதிக்கப்பட்டு அவர்கள் மரித்து போனார்கள். அவர்களிடத்திலிருந்த அந்த பணம், அவர்களிடத்திலிருந்த பொருள், அவர்களிடத்திலிருந்த அந்த பதவி, அவர்களிடத்திலிருந்த அந்த ஜனம் அவர்கள் உயிரை காப்பாற்ற முடிந்ததா? முடியவில்லை. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, நீங்கள் கர்த்தரை நம்பியிருப்பீர்கள் என்றால், அவர் வார்த்தையை நம்பியிருப்பீர்கள் என்றால் நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். Praise the Lord. அவரை நம்பியிருக்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் முப்பத்தி நாலு நாம் வாசிக்கிற முப்பத்தி நான்காம் அதிகாரத்துல, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. Praise the Lord. இன்றைக்கு நாம் கர்த்தரை நம்பியிருப்போம் என்றால், கர்த்தருடைய வார்த்தையை நம்பியிருப்போம் என்றால், என் வாழ்க்கையிலே கர்த்தர் எனக்கு போதுமானவர், என் குடும்பத்திற்கு கர்த்தர் எனக்கு போதுமானவர், என் பிள்ளைகள் வாழ்க்கைக்கு கர்த்தர் போதுமானவர், என் எதிர்காலத்திற்கு கர்த்தர் போதுமானவர், இந்த பிரச்சனையிலே கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார், இந்த போராட்டத்திலே கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், இந்த வியாதி பலவீனத்திலே கர்த்தர் எனக்கு சுகம் தருவார், இந்த குறைவுகள் மத்தியிலே கர்த்தர் என் தேவைகளை சந்தித்து என்னை நிறைவாய் நடத்துவார் என்று இன்றைக்கு உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மீது இருக்கும் என்றால் நிச்சயமாய் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். கர்த்தரை நம்புகிறவர்களை அவர் ஒரு நாளும் கைவிடுவது கிடையாது.